MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு திரைப்பாடல் திரை இசை சுவாரஸ்யத்தில் உங்களை சந்திக்கிறேன். பால் பால் எனும் சொல்லை பாடல் முழுவதும் வரச் செய்து நம்மை முப்பாலுக்கும் அப்பால் கொண்டு சென்ற வாலிபக் கவிஞர் வாலி அவர்களின் ஒரு குதூகல உற்சாக பாடல். ஆம் நேயர்களே, மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் நடிப்பில் பி.ஆர். பந்துலு அவர்கள் இயக்கத்தில் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த ரகசிய போலீஸ் 115 படத்தில் இடம்பெற்ற இந்த குதூகல உற்சாக பாடல் பற்றி ஒரு சிறப்பு பார்வை பார்க்கலாம். மயக்கும் மாலை பொழுது தாண்டிய இரவில் தலைவனாம் கணவனுக்கு தலைவியாம் மனைவி அருந்துவதற்கு தரும் பால். இந்த பால் தரும் உற்சாக விழிப்பால் தலைவன் கவிஞனாகிறான். கவிஞனுமாகி அந்த பால் குறித்து உடன் பாடுகிறான். அறம், பொருள், இன்பம் எனும் மூன்று பால்களின் ஒருங்கிணைப்பை தரும் தமிழ். அந்த தமிழுக்குள் கிடைத்த தித்திப்பாய் அந்த பால் குறித்து பாடுகிறான். பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் பிடிப்பால் சுவையறிந்தேன் என்கிறார். தமிழ் தரும் சுவையும் அந்த தமிழ் மேல் கொண்ட பிடிப்பையும் இந்த பாலின் சுவையில் உணர்கிறேன் என்கிறார். தலைவியாம் மனைவியும் விடவில்லை. பால் மணப்பால் இந்த மதிப்பால் தந்த அழைப்பால் ஊழல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன் என்கிறாள். இந்த பால் தரும் மதிப்பின் சுவையறிந்த நீ தந்த அழைப்பிலும் உடன் அணைப்பிலும் சுகம் தெரிந்தேன் என்கிறாள். தலைவனாம் கணவனும் விடவில்லை. உள்ளம் முழுக்க அழகு கொண்டு நீ பிறந்தது எனக்காக என்று இன்றும் நீங்காத அந்த மலைப்பில் என்னை கவிஞனும் ஆக்கிவிட்டது. ஆம், உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன் என்கிறார். தலைவியாம் மனைவியும் அன்பின் விழிப்பால் வந்த விருப்பால் சொன்ன வியப்பால் மனம் குளிர்ந்தேன் என்கிறாள். உன்மேல் கொண்ட அன்பு அந்த அன்பு தரும் விழிப்பில் வந்த விருப்பால் மனம் குளிர்ந்தேன் என்கிறாள். கணவனும் விடவில்லை. விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடையிழைப்பால் உன் நிலை புரிந்தேன் என்கிறார். விழி சிவந்து வாய் வெளுத்து இடைமெலிந்த உன் நிலைமையையும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது என்கிறார். தலைவியா மனைவியும் விடவில்லை. இந்த தவிப்பில் வந்த மனக்கொதிப்பை நீயாற்றி வந்த களைப்பால் என் நடை தளர்ந்து விட்டது என்கிறாள். இந்த தவிப்பால் மனக்கொதிப்பால் கண்ட களைப்பால் நடை தளர்ந்தேன் என்கிறாள்.
தலைவன் சும்மா விடுவானா? நீ நடை தளர்ந்தாய். தலைவன் கூறுகிறார், கேளுங்கள். உனது முத்துச் சிரிப்பில் முல்லை விரிப்பில் உன் இனிய மொழியில் என்னையே இழந்தேன். முத்து சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இணைப்பால் என இழந்தேன் என்கிறார். தலைவியும் நீ உன்னை இழந்தாய், நான் இந்த கூடலில் என்னையே மறந்தேன் என்கிறாள். இந்த இணைப்பு தந்த களிப்பிலும் நீ தொட்ட சிலிர்ப்பிலும் என்னை மறந்தேன் என்கிறார். இந்த இணைப்பால் கொண்ட களைப்பால் தொட்ட சிலிர்ப்பால் தன்னை மறந்தேன் என்கிறார். நன்றி நேயர்களே. முப்பாலுக்கும் அப்பால் சென்று நம்மை கிறங்க வைத்து மூழ்க வைத்த வாலிப கவிஞர் வாலி ஐயா அவர்களின் மற்றும் ஒரு சிறப்பு பாடல்களில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், லைக் இடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வாழ்த்துங்கள். நன்றி.